அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நன்னெறியுடைய பாடம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நன்னெறினா சீரா, சரிங்களா?
சீரா வாழ்க்கை வரலாறு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, மக்காவுடைய வாழ்க்கையை குறித்த சில விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சென்ற கிளாஸ்ல பாத்தீங்கன்னா நன்னெறி பாடத்துல
அதான் நூத்தி அறுபத்தி ஏழு.
நூத்தி அறுபத்தி ஏழாவது பேஜ், சரியா?
அதுல மூணாவது பாடம்
மூணாவது பாடம் பாடம்.
ஓகே. நபி அவர்களுக்கு முன்னால் அந்த உலகம் எப்படி இருந்துச்சு, அந்த சமுதாயம் மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும், அவர்களுடைய குணநலங்கள், அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒரு முன்னுரையா பார்த்திருந்தோம்.
உலகம்
அதே போல அப்படியான சமுதாய மக்களை சீர்திருத்துவதற்கு அல்லாஹுடைய தூதர் நியமிக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பை குறித்து சில விஷயங்களை நம்ம பார்த்தோம்.
பார்த்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஆஹ் நபி அவர்களின் பிறப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அப்படிதானே? சரி, ஓகே. அதுக்கடுத்து பாடம் மூன்று நடத்தின வரைக்கும் படிச்சிருக்கணும், சரியா? மூணு கொஸ்டின் இதுல கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ்.
மூணு கொஸ்டினா?
மூணு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஆமா,
மூணு கொஸ்டினுக்கும் நல்ல முறையில பதில் சொல்றதுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். மூன்றாவது பாடம் மூன்று, நமது நபி அவர்களின் வம்சாவளி. நமது நபி அவர்களின் வம்சாவளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளி முழு உலகத்திலும் மிகச் சிறப்பும் மேன்மையும் மிக்கதாகும். இவ்விஷயத்தை முழு மக்கத்து காபிர்களும் நபியவர்களின் விரோதிகளும் கூட மறுக்க முடியவில்லை. உதாரணமாக அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கூட குஃபருடைய நிலையில், அதாவது இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் கூட ரோம் நாட்டு மன்னருக்கு முன்னால் இவ்விஷயத்தை உண்மை என ஒத்துக்கொண்டார். மேலும் அவர்கள் அந்த இடத்தில் நபியவர்கள் மீது ஏதாவது குறை கூறி இருக்க முடியும், ஆனால் அவர்களால் அது இயலவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய
சின்ன விஷயத்தை மட்டும் சொன்னாங்க. ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், அது என்ன என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சின்னதா ஒரு சந்தேகம்.
சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சவழி நமக்கு ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்மளுடைய வம்சவழிகளை கேட்டால் நமக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஜென்ரேஷன் மூணு ரெண்டு ஜென்ரேஷன் தெரியும், அதுக்கப்புறம் தெரியாது.
தெரியாது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சவழி பார்த்தீங்கன்னா ஆஹ் இப்போ இங்க நபி நபிட்ட இருந்து தொடங்கி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரைக்கும் வம்சவழி கிதாபுகள்ல டீடைல்ஸா இடம்பெற்றிருக்கு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நம்ம ரஹீக் அல் மக்தூம்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க.
ஆமா,
அவங்க எந்த கூட்டத்தை கோத்திரத்திலிருந்து அந்த வம்சவழி வந்ததுங்கிறதையும் கொடுத்திருப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியிலிருந்து எப்படி அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சவழி தொடர்ந்தது அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பாங்க. சுபஹானல்லாஹ். எந்த அளவுக்கு நம்ம வம்சவழியை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை, அவர்களுடைய தந்தை, அதுக்கப்புறம் அடுத்ததுல வருது அந்த வம்சவழி எல்லாமே மிகச் சிறந்தவர்கள். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சம்லாம் பாத்தீங்கன்னா செல்வத்தினாலேயோ வேற ஏதாவது ஒரு பதவியினாலே சிறந்தவங்க கிடையாது. குணத்தால் சிறந்தவர்கள், அவர்கள் ஒழுக்கத்தால் சிறந்தவர்கள். அதில் மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய மக்களிலேயே தனி சிறந்த ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடிய வம்சவழியில் வந்தவர்கள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல கொடுத்திருக்காங்களே, காஃபிர்கள் கூட ரசூலுல்லாஹ்வுடைய வம்சவழியை இட்டுக்கட்டி பேச முடியாது, குறை சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு பெர்ஃபெக்டான ஒரு வம்சவழியில் வந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுல ஒரு உதாரணமா சொல்ற அபூ சுஃபியான், அவங்களுடைய வரலாறு ரொம்ப அழகா இருக்கும். சுப்ஹானல்லாஹ். கிட்டத்தட்ட அந்த ஹிர்கல் மன்னர் ரோம நாட்டுக்கு அபூ சுஃபியான் என்ன செய்வாங்க, போயிருப்பாங்க. போக போயிருக்கும் பொழுது நபி அந்த ரோம் நாட்டு மன்னர் ஹிர்கல் மன்னர் கேள்வி கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அபூ சுஃபியான் இடத்துல கேள்வி கேட்பாங்க. எப்படி கேள்வி கேட்பாங்க தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அது சுருக்கமா சொல்லிடுறேன். ஆஹ் ஹிர்கல் மன்னர் சொல்வாரு, இங்க வந்திருக்க கூட்டத்திலேயே யாரு அந்த தூதருக்கு நெருக்கமான உறவுகள், அபூ சுஃபியான் நெருக்கமான ஒரு உணவு உறவு, சரிங்களா? அது அவங்களுடைய மகளை திருமணம் செய்வதற்கு முன்னாடியே அபூ சுஃபியான் உறவு வழி சொந்தமாகத்தான் இருந்திருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அப்போ அபூ சுஃபியான் வர்றாரு. அப்போ அபூ சுஃபியான் பாத்தீங்கன்னா இஸ்லாத்தை ஏத்துக்கிறல்ல, பரம எதிரி. எந்த அளவுக்கு அப்படின்னா அபூ ஜஹலுக்கு அடுத்து அபூ சுஃபியான். அபூ ஜஹல் எப்படி இஸ்லாத்தை ரொம்ப வெறுத்து எவ்வளவு பெரிய கோபத்துல இருந்தாங்களோ அதே இருந்தானோ அதே போல அபூ சுஃபியானுக்கும் அவ்வளவு பெரிய ஒரு கோபம் உண்டு. அதுலயும் மக்கத்து தலைவர்களில் ஆக மிக பிரபலமான தலைவர் அபூ சுஃபியான் தான். இப்ப இவ்வளவு சிறப்பு பெற்றோம். அதுலயும் பாத்தீங்கன்னா இஸ்லாத்துக்கு பின்னாடி அவர்களுடைய மாற்றம் சுப்ஹானல்லாஹ். அதுல வந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருந்துச்சு பாத்தீங்களா. அபூ சுஃபியான் எல்லா சேட்டைகளும் செஞ்சாங்க. எல்லா இஸ்லாத்துக்கு இந்த போர் தொடுக்கிறதுக்கெல்லாம் அந்த பெரிய பத்ரு போர் நடந்துச்சு, அதுக்கு முக்கிய காரணம் அபூ சுஃபியான் தான்.
ஆமா, அதுல முக்கியமே காரணமே அபு சுஃபியான் தான்.
அந்த அவர் மட்டும் அன்னைக்கு வந்து ஆஹ் இந்த இப்படியான ஒரு செய்தியை சொல்லல அப்படின்னு நினைச்சுக்கோ, வியாபார கூட்டம் வருது போகுது அப்படிங்கிற விஷயமே இது பண்ணலன்னு நினைச்சுக்கோ, அந்த போர்க்களமே நடந்திருக்காது. இப்ப இப்படி முக்கியமா முக்கியமான இடத்துல இருக்கக்கூடியவங்க அபூ சுஃபியான். அவர்கிட்ட தான் அந்த மன்னர் கிர்கல் மன்னர் கேள்வி கேட்கிறாங்க. என்னென்ன கேள்விகள் சுப்ஹானல்லாஹ். அதுல இந்த கேள்வியும் உண்டு. அதாவது உங்களுடைய நபி, அதாவது வந்திருக்க அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்ச வழியை பத்தி நீங்க சொல்லுங்களேன்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
பெரிய பெரிய மன்னருடைய வம்சவழியில வந்து வந்தவரா அப்படின்னு கேட்கும் பொழுது இல்ல, பெரிய பேக்ரவுண்ட் உள்ளவங்களோ இல்ல வசதி வாய்ப்பு உள்ளவங்களோ கிடையாது. சாதாரணமாக எங்களோடு இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களுடைய வம்சத்தில் வந்தவர்கள் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சவழி. அப்படியா, சரி. உங்களுடைய முகமதை அந்த அந்த தூதரை பின்பற்றக்கூடிய மக்கள் ஏழையானவர்களா பணக்காரவர்களா? கேள்விகள் நிறைய, சுருக்கமா தெரிஞ்ச கேள்விகளை மட்டும் சொல்லுவோம். ஏழைகளா பணக்காரர்களா அப்படின்னு கேட்கும் பொழுது பரம ஏழைகள் தான் என்ன செய்யறாங்க, முதல்ல இஸ்லாத்துல எடுத்துக்கிறாங்க.
ஈமான் கொண்டு
சரி, வந்த மனிதர்கள் இஸ்லாத்துல வந்த மனிதர்கள் இந்த இஸ்லாம் மார்க்கம் பிடிக்கல, இந்த தூதருடைய செயல்முறைகள் வழிமுறைகள் எங்களுக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு முர்த்தத் ஆகக்கூடிய, அதாவது இஸ்லாத்து பிடிக்கலன்ட்டு வெளியேறி போறாங்களா அப்படிங்கிறது அதுவும் கிடையாது.
வெளியேறாங்க வெளியேறாங்க.
அதுவும் ஓகே, அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அபு சுஃபியான் சொல்றாரு.
பொய் சொல்லுவாரா? பொய் சொல்லுவாரா?
ஆமா, பொய் சொல்வார்.
இல்லைங்க, அதெல்லாம் நிறைய கடைசியில் ஒரே ஒரு
நிறைய கேள்விகள் இருக்குது. சுபஹானல்லாஹ். அப்போ இப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் அபு சுஃபியான் நினைச்சா அந்த இடத்துல கட்டாம என்ன செஞ்சிருக்கலாம், பொய் சொல்லியிருக்கலாம். ஆனால் பொய் சொல்லவே முடியல அபு சுஃபியானுக்கு. ஏன்னா ஒவ்வொன்னுமே ஆமா ஆமா சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா கூட வந்தவங்ககிட்ட கூட வந்தவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்களே, இவர் பொய் சொன்னாருன்னா என்கிட்ட சொல்லிடுங்க.
ஏன்னா நடுவுல பாத்தீங்கன்னா அவருக்கு டிரான்ஸ்லேட் பண்றவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க அபு சுஃபியானுக்கும் ஹிர்கல் மன்னருக்கும் நடுவுல. ஏன்னா அவங்களுடைய மொழி இவங்களுக்கு தெரியல, இவங்களுடைய மொழி அவங்களுக்கு தெரியல, டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடியவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
டிரான்ஸ்லேஷன்
சரி, இப்படி நிறைய கொஸ்டின், எல்லா கொஸ்டினுக்குமே உண்மையத்தான் அவங்களால சொல்ல முடிஞ்சிச்சு. இப்போ கடைசியா ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்க அபு அந்த அபு சுஃபியான் அவர்களே, உங்களுடைய அந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னைக்காவது பொய் சொல்லியிருக்காங்களா, கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு மாறு செஞ்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னா, இன்று வரைக்கும் எத்தனையோ போர்கள் செஞ்சிருக்கோம், அவரோடு எத்தனையோ ஒப்பந்தங்கள் செஞ்சிருக்கோம், நாங்க வேணும்னா
பொய் சொல்லுவாங்க.
மாறி
மாறிடுமே தருவோம், ஒப்பந்தத்தை முறிச்சிருப்போமே தவிர அவர் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் பொய்யையும் சொன்னதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல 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 இந்த ஹிர்கல் மன்னருக்கு அவ்வளவு பெரிய பேர் ஆச்சரியம்.
அது மாதிரி மாறி மாறி வெற்றி வரும்.
ஏன்னா அந்த ஹிர்கல் மன்னர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மன்னர் பாத்தீங்கன்னா வேதத்தை கற்றறிந்த ஒரு அழகான ஒரு ஒரு வேதத்தை கற்றறிந்த ஒரு கிறிஸ்தவ மன்னர். எப்படி நஜ்ஜாசி மன்னருக்கு வந்து நேர்வழி கிடைச்சிச்சோ, ஜாஃபர் இப்னு அபு அபி தாலிபோடு நேர்வழி கிடைச்சிச்சோ, அதே போல ஹிர்கல் மன்னருக்கு நேர்வழி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு.
மூடியங்க
உள்ள முழுக்க இஸ்லாத்தை நாடுச்சு, உள்ள முழுக்க முஹபத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹபத் உள்ள முழுக்க நிறைஞ்சிருந்துச்சு. அப்பதான் சொல்லுவாரு, அந்த நிறைஞ்சிருந்ததின் காரணமாக தான் அந்த வார்த்தை வருது. என்ன வார்த்தை? ஆஹ் இன்னார்களை படை அந்த படையர்கள்ட்ட, அதாவது அவங்களுடைய கூட்டத்தார்கள்ட்ட சொல்றாங்க, நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில் கூட அந்த முஹம்மதின் மார்க்கம் வந்து சேரும், வந்து சேரும், அந்த முஹம்மதின் மார்க்கம் வந்து சேரும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்படி வந்து சேரக்கூடிய அந்த நிலைமையில் அவர்களுடைய கால்பட்ட இடங்களெல்லாம் பொன்னாகவும் பொருளாகவும் பரக்கத்தானதாகவும் மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்பொழுது என்னுடைய ஆட்சி மட்டும் பறி போய் விட விடுமே என்கின்ற அச்சம் இல்லை என்றால் நான் என்ன செஞ்சிருப்பேன், இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்.
நான் இஸ்லாத்தை
ஏன்னா அவர் கொஞ்சம் பதவி மோகம் கொஞ்சம் இருக்குது. அது மட்டும் இல்லாம அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறோம்னா நிறைய எதிர்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு மன்னர், அதனால ஆஹ் பக்கத்து நாட்டு அரசு, பக்கத்து நாட்டு நாட்டு மக்கள்லாம் என்ன செய்வாங்க, ரொம்ப எதிர்ப்புகள் தெரிவிப்பாங்கன்னு சொல்லிட்டு உள்ளத்தளவில் ஆஹ் இஸ்லாத்தை சுமர்ந்த ஒரு ஹிர்கல் மன்னர், அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடுத்தானா இல்ல மறுமையில இப்படியானது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு ஆலம், அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்.
ம் அல்லாஹ் அலம், அல்லாஹ்வே அறியும்.
சரி, இந்த இடத்துல இவ்வளவு ஆஹ் சிறப்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சவழி எந்த வழியிலிருந்து ஆரம்பிக்குதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரெண்டாவது பாரா தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இன்ஷா அல்லாஹ் இந்த வம்சவழிய வாய்ப்பாடு மனப்பாடம் பண்ண மாதிரி பண்ணணும் இன்ஷா அல்லாஹ்.
அஹ் உங்களோட சேர்ந்து நானும் நான் மனப்பாடம் பண்ணது மறந்து போயிடுச்சு. நிறைய இதுல இருபது தான் கொடுத்துருக்காங்க.
ஆ.
நாங்க கிட்டத்தட்ட நாற்பது வம்சவழி மனப்பாடம் பண்ணோம். நிறைய வம்சவழிகள் இருக்கு.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரை இருக்கு.
இப்ராஹிம் வரை வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் அடுத்தடுத்து பெயர்கள்லாம் வாய்க்குள்ளேயே நுழையாது, அந்த மாதிரி இருக்கும்.
நுழையாது.
இங்க இருபது கொடுத்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது வரைக்கும் சந்தோஷம். அண்ணலாரின் தந்தை வழி வம் தந்தை வழி வம்சவழி இதுவாகும். இப்போ தந்தையிட்ட இருந்து தான் வர்றாங்க.
வம்சம்
Muhammad bin Abdullah bin Abdul Muttalib bin Hashim bin Abdu Manaf bin Qusai bin Kilab bin Murrah bin Ka'b bin Luay bin Ghalib bin Fihr bin Malik bin Nadr bin Kinana bin Khuzaima bin Mudrika bin Ilyas bin Mudar bin Nizar bin Ma'add bin Adnan. சுபஹானல்லாஹ், இருபது வம்சவழி. இந்த பின்ங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா மகன்கள்.
அவங்க மகன்கள், அவங்க பிள்ளை.
இப்போ அதாவது இப்படி பின்னாடி இருந்து அதுனான்ல இருந்து தான் அப்படி வரும். அதுனானுடைய மகன், மஅதுடைய மகனான, நஜ்ஜாருடைய மகனான, முதருடைய மகனான, இல்யாசுடைய மகனான, முத்ரிகாவுடைய மகனான, ஹுசைமாவுடைய மகனான, கினானாவுடைய மகனான, நதுருடைய மகனான, மாலிக்குடைய மகனான, பஹருடைய மகனான, காலிபுடைய மகன், லுஹையுடைய மகனான, கஅபுடைய மகனான, முர்ரா பின் கிலா முர்ராவுடைய மகனான, கிலா பின் மகனான, ஹுசை பின் மகனான, முனாஃப் பின் மகனான, ஹாஷிம் பின் மகனான, அப்துல் முத்தலிப்புடைய மகனான அப்துல்லாவுடைய மகன்தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். ரொம்ப அழகான வம்சவழி. இந்த ஒவ்வொரு அந்த தலைமுறை இருக்குல்ல, அந்த தலைமுறையினருக்கும் ஒவ்வொரு சிறப்புண்டு. ஹாஷிமுக்கு ஒரு சிறப்புண்டு, அப்புறம் யாரு நம்ம அப்துல் முத்தலிப்புக்கு ஒரு சிறப்புண்டு, முனாஃபுக்கு ஒரு சிறப்புண்டு. சுபஹானல்லாஹ். ஒவ்வொருத்தவங்களும் அந்த வம்சவழியில அந்த வரலாற்றுல இடம்பெறக்கூடியவர்கள் தான். நமக்கு பிரபலமானவங்க யாரு அப்படின்னா முனாஃப்ல இருந்து தான் வருது. இந்த முனாஃபா அது அவங்ககிட்ட இருந்து தான் நமக்கு பிரபலமானது வருது. அது ஹாஷிம் ரொம்ப பிரபலமானவர்.
ஆமா.
அதாவது ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய ஹாஜிகளுக்கெல்லாம் ரொட்டியை இது உணவு தயார் செஞ்சு அவங்களுக்கு நீர் புகட்டி அதுக்கு ஹாஷிம்னே பேர் வந்துருக்கு.
திக்குடி திக்குடி செஞ்சு
ஹாஷிம்னா என்ன செய் என்ன அர்த்தம்?
தக்கடி செஞ்சு பிச்சு போட்டு தக்கடி சால்னா ஊத்தி கொடுக்கறதா.
ஆமா ஆமா, துண்டு துண்டுகளாக பிச்சு போட்டு கொடுக்கறதுக்கு ஹாஷிம்னு சொல்லுவாங்க. சரியா? தக்கடி, ஆமா, அதுக்குடைய பேர். சரி, இப்போ நாம இதை எப்படி மனப்பாடம் பண்ண போறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கொஸ்டின். சரியா? ஓகே, ஹைர். ஆ ஆமா, இதான் ஆன்சர், இதான் ஆன்சர். இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாளுமே எப்படி துஆக்கள் சொல்றோமோ அது போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வம்சவழிய சொல்லிடணும். ஆனா வார்த்தைகள் அந்த அந்த பெயர்கள் மட்டும் நமக்கு புழக்கத்துக்கு வரணும். சரியா?
இன்ஷா அல்லாஹ்.
நான் சொல்லி கொடுக்குறேன், திரும்ப சொல்லுங்க. Muhammad bin Abdullah,
Muhammad bin Abdullah.
Muhammad bin Abdullah bin அப் இது எப்படி
ராகமா சொல்லுங்களா?
Muhammad bin Abdullah bin Abdul Muttalib bin Hashim bin Abdu Manaf bin Qusai bin Kilab bin Murrah bin Ka'b bin Luay bin Ghalib bin Bahr bin Malik bin Nadr bin Kinana bin Khuzaima bin Mudrika bin Ilyas bin Mudar bin Nizar bin Ma'add bin Adnan. அவ்வளோதான். சரிங்களா?
கீழே அப்படியே படிப்படியா கொண்டு வந்தா சரியா போயிடும்.
ஆமா,
பதினாலுல இருந்து இப்படி ஏரோ போட்டு போட்டு கொண்டு வந்தா கீழே இறங்கி வரும்.
சரி, இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அது நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வந்துடும். ஓகே ஹைர். இதுவரை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளி யோகோ ஏகோபித்த முடிவின்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஹதுரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரையுள்ள வம்சாவளியில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. எனவே அதை இங்கே கூறப்படவில்லை. நிறைய இடத்துல நிறைய கிதாபுகள்ல இப்ராஹிம் நபியுடைய இருந்தது தான் வரும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததுல ஒரு சில கிதாபுகள், ஏன்னா நடுவுல நடுவுல கொஞ்சம் பேர்கள் வந்து வித்தியாசப்படும், கருத்து வேறுபாடுகள் இருக்கிறதுனால. இப்போ தாய் வழி வம்சவழி, இப்போ மேலும் தாய் வழி வம்சவழி இதுவாகும். முஹம்மது பின் ஆமினா பின் ஜபஹ் ஆமினா பின்த் ஆமினா பின்த் வஹப் பின் அப்து பின் முனாஃப் பின் ஜுஹரா பின் ஹிலாப். சரிங்களா? ஜுஹரா பின் ஹிலாப் அப்படின்னு சொல்றாங்க. முஹம்மது பின் ஆமினா பின்த் வஹப் பின் அப்துல்லா பின் அப்து பின் முனாஃப் பின் ஜுஹ்ரா பின் ஹிலாப். இதிலிருந்து புரிவது என்னவெனில் ஹிலாப் பின் முர்ராவில் அண்ணலாரின் தாய் தந்தையின் வம்சவழி ஒன்றாக ஆகிவிடுகிறது. இங்க மேல இருக்குதா?
கிலாப்ல இருந்து. ஆமா
ஆஹ் அந்த ஹிலாபின் முர்ரா இருக்குல்ல, ஆஹ் முர்ராவுல தான் தாய் தந்தையுடைய அந்த ஜாயிண்டிங் வருது.
ஆமா கிலாப். ஆ, இந்த இருக்கு.
ஒரே வம்சவழியில வந்து அப்படி என்ன செய்யறாங்க, ஆஹ் ஒரே வம்சவழியா இதுதாங்க. ஓகே ஹை, ஆமா சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
அண்ணலாரின் பெற்றோரின் வழி எங்கிருந்து ஒன்று சேர்கிறது?
ஓகே, குரேஷி இன்ஷால்லா அதெல்லாம் வரும் கொஸ்டின் ஆன்சர்ல அடுத்தடுத்து குடும்பத்துல வரும். சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வம்சாவளி ரொம்ப டீட்டெயில்ஸாக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிந்து கொண்டு மனப்பாடம் செஞ்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்ல சொல்ல மனநம் ஆயிரும். புரிய அந்த வார்த்தைகள் அந்த பேர்கள் மட்டும்தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் சொல்ல சொல்ல மனப்பாடம் ஆயிரும். ஓகே, இதுல கேள்விகள் பாருங்களேன். அண்ணலாரின் தந்தை வழி வம்ச வழியை கூறுக அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாவது பேரா ஃபுல்லா நம்ம எழுதிடணும். அண்ணலாரின் தந்தை வழி வம்ச வழி இதுவாகும் அப்படிங்கிறதுல இருந்து இந்த அதெல்லாம் வேண்டாம், அந்த அதனான் வரைக்கும் சொன்னா போதும், சரியா? அதனான் வரைக்கும் இல்லைன்னா இதுவரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சாவளி ஏகோபித்த முடிவின்படி அறிவிக்கப்பட்டுள்ளது. அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் முதல் கொஸ்டினுக்கு ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டினுக்கு அண்ணலாரின் பெற்றோரின் வழி எங்கிருந்து ஒன்று சேர்கிறது? ஆமா, அவங்க இதிலிருந்து புரிவது ஹிலாப் பின் முர்ராவில் அண்ணலாரின் தாய் தந்தையின் வம்சாவளி ஒன்றாக ஆகிவிடுகிறது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஹிலாப் பின் முர்ரா, அது மட்டும் போதும், அவ்வளவுதான், அதெல்லாம் வேண்டாம். மேல வந்து தாயுடைய வழி தானே இருக்குது. ஹிலாபின் முர்ராவில் அண்ணலாரின் தாய் தந்தையின் வம்சாவளி ஒன்றாக ஆகிவிடுகிறது. அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் கடைசி.
அப்ப அந்த வேலை மேல உள்ள பேரெல்லாம் வேண்டாமா?